சிங்கப்பெண்ணே சீரியலில் அடுத்தது என்ன ஆக போகுது அப்படின்றது தான் நம்ம எல்லாரோட மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, லாஸ்ட் வீக் ஃபுல்லாகவே ஆனந்தியை அழ வச்சு தான் காமிச்சிருந்தாங்க. ஸோ ஆனந்தி வந்து இப்போ கர்ப்பமாக இருக்க மாதிரி தான் கடந்த ஒரு வார காலமாக சீரியலில் ஒரு ட்ராக் வந்து போயிட்டுருக்கு. இது உண்மையிலேயே ரசிகர்களுக்கு பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஒன்று, ஆனந்தியோட அந்த ப்ரெக்னன்சி ரிப்போர்ட் வந்து மாறிடுச்சு, அந்த ரிப்போர்ட் வந்து தப்பு அப்படின்ற மாதிரி காமிக்கணும். அப்படி இல்லாட்டி இந்த கர்ப்பத்துக்கு மகேஷ் தான் காரணம் அப்படின்றத அந்த உண்மை வந்து ஆனந்திக்கு தெரியணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் நம்ம எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஆனால் லாஸ்ட் வீக்கும் சரி, இந்த வாரம் சரி, இந்த கதையை வந்து நம்ம எல்லாத்துக்குமே ஒரு ஏமாற்றத்தையும் கோபத்தையும் தான் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ ஆனந்தியோட அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலுக்கு வந்தாங்க. அங்கேயும் பார்த்திங்க அப்படின்னா சில காட்சிகள் அப்புறமா திரும்பவும் அந்த அழுகாட்சி தான் கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது இதில் பார்த்திங்க அப்படின்னா வேலுவை வந்து உள்ளே வர வச்சு இதனால் அழகப்பனை வந்து கோவப்பட வச்சுருந்தாங்க. ஸோ இது எல்லாமே அந்த ஒரு கேப்பை வந்து ஃபில் பண்ணுறதுக்கான ஒரு ட்ராக்காக தான் நான் பார்க்குறேன். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஆனந்தியோட இந்த அழுகாட்சி காட்சிகள்லாம் முற்றுப்புள்ளி வைக்க போகிறது மித்ரா அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியுது. ஸோ மித்ராவோட நடவடிக்கைகளை பார்க்கும்பொழுது இப்போ ஆனந்திக்கு வந்து அவங்க மேலே சந்தேகம் வரப்போகுது. இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு அவங்க கண்டுபிடிக்கிற மாதிரி தான் அடுத்த கட்ட கதைக்களம் இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ இதை டைரக்டர் வந்து எப்போ கொண்டு வர போகிறாரு, என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.